அந்த காலத்தில் சரோஜாதேவிக்கென்று சில ஒரு வித கீச்சு குரல் சரோஜாதேவிக்கு உண்டு. அவர் நேரடியாக பேட்டி கொடுக்கும்போது வேற குரலில் பேசுவார். சினிமாவில் நடிக்கும்போது எப்படி சரோஜாதேவியுடைய மனதில் ஹர்ஷா இடம் பிடித்தார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அதுக்கு என்ன பதில்னா, தன்னுடைய மூத்த மகள் புவனேஸ்வரி நினைவாக கருணை இல்லங்களுக்கு 80% சொத்து எழுதி வச்சிட்டார். சரோஜாதேவி எம்ஜிஆரை பற்றி சொல்லும்போது என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொன்னார். இந்திய முதல்வர்களிலே முதல் முதலில் விக்கு வைத்து கொண்டவர் எஸ் எம் கிருஷ்ணா. அவருடைய காதலை சரோஜாதேவி. ஆக மகனும் மகளும் இருந்து தனியாக நிராதரவாக அனாதையாகத்தான் இருந்தார் சரோஜாதேவி. அவருடைய மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எந்த நடிகைக்கும் இல்லாத ஒரு ஆசை சரோஜாதேவிக்கு உண்டு. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Now media Tamil channel நேயர்களே, சொத்துக்களை கருணை இல்லத்துக்கு எழுதி வைத்த நடிகை சரோஜாதேவி tamil பட உலகில் நடிகைகள் வரலாற்றில் முன்னணியில் இருப்பவர் சரோஜாதேவி. அவர் காலத்தில் நாட்டிய பேரொளி பத்மினி, சாவித்ரி ஆகியோர் முன்னணியில் இருந்தார்கள். அவர்களுக்கு சரிசமமாக புரட்சியாளர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடன் இணைந்து பல படங்களில் நடித்தவர் சரோஜாதேவி. எம்ஜிஆருடன் கலகலவென்று நடித்த சரோஜாதேவி நடிகர் சிவாஜி கணேசனுடன் மிகவும் உருக்கமாக தன்னுடைய பாத்திரங்கள் மூலம் மக்களை அளவைத்த பெருமை சரோஜாதேவியை சேரும். அதேபோல காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடனும் பல படங்களில் நடித்தவர் சரோஜாதேவி. எம்ஜிஆருடன் 26 படங்கள், சிவாஜி கணேசனுடன் 22 படங்கள் ஜோடியாக நடித்தவர் சரோஜாதேவி. அந்த காலத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி, சிவாஜி கணேசன் சரோஜாதேவி என்றுதான் விளம்பரங்கள் வரும். சரோஜாதேவிக்கு என்று ஒரு தனி ரசிகர் கூட்டமும் குறிப்பாக பெண்கள் கூட்டமும் இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் அதுக்கப்புறம் குஷ்பு எப்படி ரவிக்கை மூலம் புகழ் பெற்றாரோ அதே போல் ஹேர் ஸ்டைல், பாவாடத்தாவணி, சுடிதார், ரெட்டைச்சடை, ஒற்றைச்சடை என்று பல்வேறு விதங்களில் காஸ்டியூம்கள் அணிந்து மேக்கப் போட்டு சிகை அலங்காரம் செய்து ரசிகர்களை கவர்ந்தவர் சரோஜாதேவி. அந்த காலத்தில் சரோஜாதேவிக்கென்று சில ரவிக்கைகள் இருந்தன. அந்த காலத்தில் சரோஜாதேவியை பின்பற்றி பல கல்லூரி மாணவிகள் காஸ்டியூம் அணிந்தார்கள். அதெல்லாம் வரலாறு. சரோஜாதேவியை பொறுத்தவரையில் அவருக்கென்று ஒரு தனி கீச்சு குரல் உண்டு. அதனால்தான் அவரை கன்னடத்து பைங்கிளி என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டு பைங்கிளி என்று சொல்லவில்லை, கன்னடத்து பைங்கிளி என்றார்கள். அந்த கீச்சு குரலில் கிளி கத்தும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வித கீச்சு குரல் சரோஜாதேவிக்கு உண்டு. அவர் நேரடியாக பேட்டி கொடுக்கும்போது வேற குரலில் பேசுவார், சினிமாவில் நடிக்கும்போது அந்த குரலுக்கு மாறி விடுவார். அவர் கன்னடத்திலே பிறந்தாலும் தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் தமிழை அந்த அளவுக்கு அழகாக பேசியவர். rajini kanth இத்தனை வருஷம் 40 வருஷம் நடிச்சிட்டு இருந்தாலும் இன்னும் அந்த சரியான tamil உச்சரிப்பு நாம் சூப்பர் ஸ்டார் rajini kanth வந்து வரவில்லை. அது ஒரு குறை தான். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே நாடோடி மன்னன், கல்யாண பரிசு ஆகிய படங்களில் ரத்தன சுருக்கமாக அழகாக tamil பேசியவர் சரோஜாதேவி. நடிப்பின் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது மார்க்கெட்டில் tamil சினிமா, கன்னடம், மலையாளம், இந்தி ஆகிய மொழிகளில் படங்களில் நடித்த சரோஜாதேவி திடீரென்று என்ஜினியர் ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்டார். யார் இந்த ஹர்ஷா என்று நிறைய பேர் கேட்டாங்க. ஏனென்றால் ஒரு மாதத்தில் டக்குன்னு ஹர்ஷா பேர் வந்தது. எப்படி சரோஜாதேவியுடைய மனதில் ஹர்ஷா இடம் பிடித்தார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அதுக்கு என்ன பதில்னா, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அதனால் ஏகப்பட்ட வருமானம். அந்த சமயத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சரோஜாதேவி பங்களாவுக்கு ரைடு வந்தாங்க. அப்போது அவருக்கு யாருமே உதவியாக இல்லை. அந்த சமயத்திலே பொறியாளராக இருந்த ஹர்ஷா உதவி செய்தார். அதனால் பெரிய சிக்கலில் இருந்தும் மன உளைச்சலில் இருந்தும் சரோஜாதேவி மீண்டார். அதற்கு நன்றியாகத்தான் சரோஜாதேவி அம்மாவே ஹர்ஷாவை தேர்ந்தெடுத்தார். அந்த அடிப்படையில் ஹர்ஷாவை மணந்தார். ஒரு பெண் ஒரு ஆண், ஒரு மகள், ஒரு மகன். இந்திரா மகள் பெயர், ராமச்சந்திரன் மகன் பெயர். எம்ஜிஆர் நினைவாக மகனுக்கும் பிறந்தவர் இந்திரா நினைவாக இந்திரா என்ற பெயரை மகளுக்கும் சூட்டினார் சரோஜாதேவி. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் தன்னுடைய சகோதரி மகள் புவனேஸ்வரியை தத்தெடுத்து வளர்த்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் அகால மரணம் அடைந்தார். இதனால் ரொம்ப அப்செட் ஆயிட்டார் சரோஜாதேவி. அந்த மகள் மீது ரொம்ப பாசம் வைத்திருந்தார். தான் பெற்றெடுத்த மகன் மகளை விட இந்த வளர்த்த மகள் மீது பேரன்பும் பெரும் பாசமும் வைத்திருந்தார். அதனால் அவர் என்ன பண்ணார், ஆரம்பத்திலேயே தன்னுடைய மூத்த மகள் புவனேஸ்வரி நினைவாக கருணை இல்லங்களுக்கு 80% சொத்து எழுதி வச்சிட்டார். எவ்வளவு? 80% சொத்து, கோடிக்கணக்கான சொத்துக்களை கருணை இல்லங்களுக்கு எழுதி வைத்து விட்டார். இதன் காரணமாக சரோஜாதேவியுடைய சொந்த மகனும் மகளும் வெறுப்படித்தார்கள். நாம் பெத்த மகனுக்கும் மகளும் கொடுக்காம யாருக்கோ நினைவாக கருணை இல்லத்துக்கு எழுதி வைத்து விட்டாரே என்று கோபப்பட்டார்கள். மகனுக்கும் மகளுக்கும் தேவையான சொத்துக்களை கொடுத்து விட்டார், அது வேறு விஷயம். ஆனாலும் பல நூறு கோடிகளான சொத்துக்கள் சரோஜாதேவிக்கு இருந்துச்சு. அதை பூரா கருணை இல்லங்களுக்கு எழுதி வைத்து விட்டார். என்ன காரணம்னா, எம்ஜிஆர் கொடைவள்ளல். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் கொடைவள்ளல்னா அது எம்ஜிஆருக்கு தான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாரு, இந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாரு என்று நிறைய. அது மட்டும் இல்லை, அப்போ நடிகர்களும் சரி மற்றவர்களும் சரி எம்ஜிஆரை நம்பி வீட்டில் ஒலை வச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு கொடுத்து கொடுத்து சிறந்த கரத்துக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். சரோஜாதேவி எம்ஜிஆரை பற்றி சொல்லும்போது என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொன்னார். Jayalalitha கூட அதை சொல்லவில்லை. என்னுடைய வழிகாட்டி ஆசான் என்று சொன்னாரே தவிர தெய்வம் என்று சொல்லவில்லை. சரோஜாதேவி எம்ஜிஆரை தெய்வம் என்றார். அவங்க ஊர்லேயும் ராஜ்குமார்னு ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தார், கன்னட சூப்பர் ஸ்டார். அவருடனும் பல படங்களில் நடித்தார். ஆனால் ராஜ்குமாரை தெய்வம் என்று சொல்லவில்லை, எம்ஜிஆரை தெய்வம் என்று சொன்னார். எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு கணவனை இழந்த சரோஜாதேவியை சென்னைக்கு வருமாறு அழைத்தார். மந்திரி பதவி கூட கொடுக்கிறேன் வா, உனக்கு அரசு வீடு, போலீஸ் பாதுகாப்பு, அரசு கார் தருகிறேன் என்று சொன்னார். ஆனால் மறுத்து விட்டார் சரோஜாதேவி.
அது மட்டுமல்ல, இது பத்திரிகைகளில் செய்தியாக வந்ததை தான் நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு மறந்துருக்கும். நிறைய பேர் சின்ன பசங்களாக இருப்பாங்க, 40 வயசு 30 வயசு பசங்களுக்கு தெரியாதுலாம். கர்நாடகத்திலே அமைச்சராக இருந்த SM Krishna பின்னாளில் அவர் முதலமைச்சரானார். SM Krishna சொன்னார், நான் சரோஜாதேவி திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றார். சரோஜாதேவியை காதலிக்கிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, சரோஜாதேவிக்கு நான் அழகாக தெரிய வேண்டும் என்பதற்காக விக் வைத்துக் கொண்டேன் என்றார் SM Krishna. இந்திய முதல்வர்களிலே முதல் முதலில் விக் வைத்துக் கொண்டவர் SM Krishna. அவருடைய காதலை சரோஜாதேவி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கப்புறம் வந்த முதல்வர்கள்லாம் நீங்கள் ஒரு அரசு பதவி தருகிறோம் என்றார்கள். கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு நிர்பந்தப்படுத்தி கர்நாடக திரைப்பட மேம்பாட்டு வாரியம் என்ற வாரியத்துக்கு தலைவராக இருந்தார் சரோஜாதேவி. மத்திய அரசின் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகளை பெற்றவர் சரோஜாதேவி. அதே போல் சில ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு சினிமாவின் சாதனையாளர் விருதை சரோஜாதேவிக்கு கொடுத்து தன்னை கௌரவப்படுத்தி கொண்டது. எப்படி கர்நாடக சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அரசியலுக்கு வர மறுத்தாரோ அதே போல கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவியும் நான் அரசியலுக்கு வரவே மாட்டேன் என்று மறுத்து தண்ணீர் இல்லா நடிகையாக கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். அதனால்தான் அவருக்கு கர்நாடக அரசு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்தது. போலீஸ்காரர்கள் 16 குண்டு முழங்க அவருடைய உடல் புதைக்கப்பட்டது. அவர் உயிரிலேயே எழுதி வைத்திருந்தார், என்னுடைய அம்மா சமாதிக்கு பக்கத்தில், என்னுடைய கணவர் ஹர்ஷா சமாதிக்கு பக்கத்தில் என்னை புதைத்து விடுங்கள் என்று சொன்னார். அதில் எனக்கு வருத்தம் என்னன்னா, ஒரு மகளும் மகனும் இருந்த போதிலும் கூட கர்நாடகத்திலே தனியாக வாழ்ந்து வந்தார் சரோஜாதேவி. மேனேஜர் இருந்தார், சமையக்காரர் இருந்தார், மற்றும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களாம் இருந்தாங்க. 12 பேர் வேலை செய்கிறாங்க சரோஜாதேவி மாளிகையில். ஆனாலும் மகனும் மகளும் அங்கு பெரும்பாலும் வருவதே இல்லை. சில நேரங்களில் சரோஜாதேவியாக போய் பேரம்பேத்தியை பார்க்குறதுக்கு அங்கே மகன் வீட்டுக்கு போவார். காரணம் என்னென்னா, தன்னுடைய அம்மா தனக்கு சொத்து தரவில்லை என்ற கோபம்தான். ஆக மகனும் மகளும் இருந்து தனியாக நிராதரவாக அனாதையாகத்தான் இருந்தார் சரோஜாதேவி. அவருடைய மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
ஒரு மகனும் மகளும் இருந்து கடைசி காலத்தில் 82 வயசாகிடுச்சு. கூட இருந்திருக்கணும்ல, இல்லை. அந்த வருத்தம் சரோஜாதேவிக்கு இருக்கத்தான் செய்தது. அதில் எந்த இதுவும் இல்லை. கோடீஸ்வரியாகவே வாழ்ந்தார், கோடீஸ்வரியாகவே மறைந்தார். எந்த நடிகைக்கும் இல்லாத ஒரு ஆசை சரோஜாதேவிக்கு உண்டு. மார்க்கெட்டில் எந்த நகை வருதோ ஃபேஷனாக அந்த நகையை வாங்கிடுவார், வாங்கி அணிந்து பார்ப்பார். நகை மீது அலாதி பிரியம் சரோஜாதேவிக்கு. பெங்களூரில் மிகப்பெரிய ஜவுளி கடை சுமித்ரா ஜுவல்லர்ஸ் என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு சொந்தக்காரி சரோஜாதேவி தான். நடிகைகளில் ஜுவல்லரி ஷாப் வைத்திருந்த முதல் நடிகை சரோஜாதேவி தான். அதே போல் எல்லா நடிகைகளும் எல்லா நேரத்திலும் மேக்கப் போடுவதில்லை, படப்பிடிப்பு சமயங்களில் மட்டும் மேக்கப் போடுவார்கள். ஆனால் படப்பிடிப்புக்கு எப்படி மேக்கப் போட்டுக்கொள்கிறாரோ அதே மாதிரி பொது நிகழ்ச்சிகளுக்கும் மேக்கப் போட்டு தான் வருவார் சரோஜாதேவி. தமிழில் அவர் கடைசியாக நடித்த படம் ஆதவன். அந்த படத்தில் சூர்யா கதாநாயகன். இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமாருக்கு அந்த படத்தில் சரோஜாதேவி நடிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை. நேராக போய் பெங்களூரில் கதை சொல்லியிருக்கார். நான் இப்போ நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்று விட்டேனே என்று சொல்லியிருக்கார். இல்லைம்மா, நீ கண்டிப்பாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டார். அப்போது கூட அவர் என்ன சொன்னார், நான் ஃபுல் மேக்கப்பில் தான் வருவேன், ஃபுல் மேக்கப்பில் தான் நடிப்பேன், அங்கே வந்து மேக்கப்பை குறை மேக்கப் போடாதன்னு சொல்லக்கூடாது என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார். அப்போ வடிவேலு ஒரு முறை நக்கலாக கேட்டிருக்காரு, இந்த அம்மா தூங்கும்போதும் மேக்கப்போடு தான் தூங்குமா அப்படின்னு நக்கல் அடிச்சிருக்காரு. எல்லா நடிகைகளும் நடிகர்களும் ஸ்டூடியோவுக்கு வந்து மேக்கப் போடுவாங்க. ஆனால் வீட்டிலிருந்தே ஃபுல் மேக்கப்போடு வருகிறவர் சரோஜாதேவி மட்டுமே. சரோஜாதேவியுடைய முகம் மேக்கப் போடாமல் ரசிகர்களுடைய இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதை நான் ஃபோட்டோவில் பார்த்தேன். அந்த இப்படி கரிய உருவமாக சரோஜாதேவிக்குன்னு நான் அதிர்ச்சி அடைந்தேன். முதல்ல மேக்கப் போடாத சரோஜாதேவியை நான் பார்த்தேன். மனசுக்குள் பூகம்பம் வெடித்தது. அப்பேற்பட்ட அழகை சரோஜாதேவி இப்படியா இருந்திருக்காங்க என்று மனசு வருத்தப்பட்டது. மண்ணுக்கு போகும்போதுதான் தன்னுடைய ஒப்பனை இல்லாத முகத்தை காட்டினார் சரோஜாதேவி. லட்சக்கணக்கான ரசிகர்கள் 24 மணி நேரமும் வந்து அந்த இறுதி சடங்கிலே கலந்து கொண்டார்கள். நல்ல கூட்டம், சரியான கூட்டம். ஆனாலும் என்ன வருத்தம்னா, சென்னையிலே அவர் உடல் புதைக்கப்பட்டிருந்தால் கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்திருக்கும். இப்போது இருக்கிற கலெக்டர், அதாவது 60 வயதை தாண்டிய எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் குவிஞ்சிருப்பாங்க. சென்னையிலே அவருக்கு ஒரு பங்களா இருக்கிறது, இந்திரா நகரில் பெரிய பங்களா. நான் அந்த பங்களா போயிருக்கேன், பத்திரிகையாளர் நான். அப்போ வரலட்சுமி விரதம் ஆண்டுதோறும் அந்த பங்களாவிலே கொண்டாடுவார் சரோஜாதேவி. சினிமாவில் பிரமுகர்கள் எல்லோருக்கும் தன் கைப்பட விருந்து படைப்பார் சரோஜாதேவி. இன்னமும் கண்களில் பசுமையாக நினைவில் இருக்குது சரோஜாதேவி. பத்திரிகையாளர் மீது மிகவும் அன்பு கொண்டிருந்தவர் சரோஜாதேவி. பேர் சொல்லி அழைப்பார். அந்த அளவுக்கு நல்லவர், பண்பாளர் சரோஜாதேவி. வாழும்போது பல நேரங்களிலே கிசுகிசுக்கள் வந்தாலும் அதை தவிடுபொடியாக்கியவர் சரோஜாதேவி. நாடோடி மன்னன் வெள்ளி விழா மதுரையில் நடந்தது. அந்த விழாவிலே வந்த கூட்டத்தை நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை என்று மெய்மறந்து சொன்னார் சரோஜாதேவி. வாழும்போது மகாராணியாகவே வாழ்ந்த சரோஜாதேவியின் ஆன்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற நாம் பிரார்த்திப்போம். வாழ்க சரோஜாதேவியின் புகழ்.